சென்னையில் பியூட்டி பார்லர் நடத்தும் உரிமையாளர்களுக்கிடையே ஏற்பட்ட தொழில் போட்டியில் ஒருவரையொருவர் தாக்கிக் கொள்ளும் வீடியோ வெளியாகியுள்ளது. சென்னை அண்ணாநகர் சாந்தி காலனி பகுதியில் வசித்து வரும் லோகேசன் என்பவர் அதே பகுதியில் அழகு நிலையம் ஒன்றை நடத்தி வருகிறார். இவர் அருகிலுள்ள மற்ற அழகு நிலைய கடையின் விலையை காட்டிலும் குறைந்த அளவிலான விலை நிர்ணயத்துடன் பல சலுகைகளை அறிவித்து கடையை நடத்தி வருவதாக கூறப்படுகிறது. இதனால் அருகிலுள்ள கடை உரிமையாளர்கள் பாதிக்கப்பட்ட நிலையில் லோகேசனின் அழகு நிலைய கடையில் உரிய விலை வசூலிக்க கோரி அழுத்தம் கொடுத்து வந்ததாகவும், சில நாட்களுக்கு முன்பு 2 பெண்கள் லோகேசன் கடைக்கு வந்து உரிமையாளரின் மனைவியிடம் செல்போன் எண்ணை வாங்கிவிட்டு சென்றதாகவும் தெரிகிறது. இதனால் அப்பகுதியில் மற்றொரு கடை நடத்தி வரும் ஷியாம்குமார் என்பவர் லோகேசனின் கடைக்கு சென்று வாக்குவாதம் செய்துள்ளார்.
கோபம் நீ என்ன பேசுற? யார் பேசுறா? நீ என்ன வந்த கிளைண்ட் கிட்ட எப்படி சுத்திட்டு வந்த கிளைண்ட் எப்படி பேசுற?
இந்த வாக்குவாதத்தின் போது லோகேசனையும் அவரது மனைவியையும் ஷியாம்குமார் தாக்கியதில் காயம் ஏற்பட்டு அரசு கீழ்ப்பாக்கம் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டனர். இதுகுறித்து அண்ணாநகர் போலீசார் 6 பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டனர். கடையில் புகுந்து தாக்கிய தனியார் அழகு நிலைய உரிமையாளர் ஷியாம்குமார் மற்றும் அவரது கூட்டாளிகளை போலீசார் கைது செய்த நிலையில் அவருடன் மேலும் மூவரை தேடி வருகின்றனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.